வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் யாராவது நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். இன்று சஞ்சய் வீட்டில் அனைவருக்கும் கல்யாண விருந்து கொடுக்கப்பட உள்ளது. அதனால் அனைவரும் குடும்பமாக கிளம்பி சஞ்சய் வீட்டை நோக்கி கிளம்பினர். சஞ்சயும் சுபாவும் காலையில் எழுந்ததிலிருந்து மாறி மாறி ஓயாது வேலை பார்த்து கொண்டிருந்தனர். உதவிக்கு பாட்டி இருந்தாலும் அவர்களால் சிறு சிறு வேலையைத்தான் செய்து கொடுக்க முடியுமே தவிர இத்தனை பேருக்கும் சமைப்பது கடினம். அதனால் சுபாதான் அனைவருக்கும் சமைத்து கொண்டிருந்தாள். கைவேலைக்கு சஞ்சய் உதவி கொண்டிருந்தான். எல்லோரும் எப்போ வருவாங்க என்று சுஜி ஆவலுடன் அனைவரையும் எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். அங்கு முதலில் கிளம்பி வந்தது ரோஜாவும் அவள் குடும்பமும் தான். கார் வந்து சுபாவின் வீட்டு வாசலில் நின்றது. சுபா ஓடிச் சென்றாள். முதலில் மருதுதான் இறங்கினார், பின்பு தர்மராஜ், அதன் பிறகு அவர்கள் இருவரும் இறங்கி வந்தனர். அப்பாவை கண்டதும் ஓடி வந்து கட்டி அணைத்து கொண்ட சுபாவின் கண்களில் கண்ணீர் அலை மோதியது. அப்பா எப்படி இருக்க என்றாள் சுபா. நல்லா இருக்கேங்கன்னு, நீ நல்லா இருக்கியா என்றார் மருது. நல்லா இருக்கேன்பா, உள்ளவா, வாங்கய்யா வாங்கண்ணே வாங்கக்கா என்று அனைவரையும் சந்தோஷமாக வரவேற்றாள் சுபா. பின்னாடியே சஞ்சயும் வந்து அனைவரையும் வரவேற்று வீட்டிற்குள் கூட்டிச் சென்றனர். வாடா மனோஜ் என்று மனோஜை அழைத்து கொண்டு தனியே சென்றான் சஞ்சய். எல்லாரும் உட்காருங்க என்று அனைவரையும் அமர வைத்தனர். சுபா, எல்லாருக்கும் ஜூஸ் எடுத்து வை, நான் கொண்டு வந்து கொடுக்கிறேன் என்று ரோஜா ஜூஸை எடுத்து கொண்டு வந்து அனைவருக்கும் கொடுத்தாள். என்ன மச்சான் எப்படி இருக்க என்றான் சஞ்சய் மனோஜை பார்த்து. இருக்கேன் மச்சான், இப்போ வரைக்கும் நல்லா இருக்கேன்டா, இதுக்கு மேல எப்படி இருப்பேன்னு தெரியாது. உன் வீட்டு விருந்துக்கு வந்திருக்கேல்ல, சமையல் யாரு நீயா என்று கிண்டல் செய்தான் மனோஜ். அடப்பாவி, அவன் எங்கடா சரவண, அவன் எப்ப வரேன்னு சொன்னான் என்று சஞ்சய் கேட்க, வருவான்டா, ராஜியை கிளப்பி கூட்டிட்டு வரணும்ல, பாவம் உடம்பு சரியில்லாம வேற இருக்கா என்றான் மனோஜ். சரி சரி வரட்டும், மெதுவாவே வரட்டும், எல்லாருக்கும் சமைக்கணும்ல, இப்போதான் சமையல் வேலை போயிட்டு இருக்கு என்று சஞ்சய் சொல்ல, ஏ மச்சான் நிஜமாவே நீயா சமைக்கிற, தெரிஞ்சிருந்தா வீட்லயே இருந்திருப்பேனடா என்றான் மனோஜ். டேய் நக்கலா, நான் சமைக்கல, உன் தங்கச்சி தான் செய்யறா, நான் கூட மாட ஒத்தாசையா இருக்கேன், அவளுக்கு அசிஸ்டன்ட் மாதிரி என்றான் சஞ்சய். அப்போ கெட்டிக்காரி தான் சுபா என்றான் மனோஜ். இப்படி பேசி இருவரும் சிரித்து கொண்டிருந்தார்கள். சுபா கிச்சனுக்குள் வந்தாள். என்ன சுபா, வேலையெல்லாம் தடபுடலா பண்ணிட்டு இருக்க, உனக்கு உதவி செய்யலான்னு தான் நாங்கள் சீக்கிரமே வந்தோம், அதுக்குள்ள நீ எல்லாம் செஞ்சிட்டு இருக்க போல என்றாள் ரோஜா. ஆமாக்கா, எல்லாருக்கும் செய்யணும்ல, அம்மா தான் எல்லாத்தையும் கட் பண்ணி கொடுத்தாங்க, அவரும் உதவி பண்ணாரு, நான் சமைச்சுக்கிட்டு இருக்கேன், ரொம்ப வேலை இல்லக்கா, பாதி வேலை முடிஞ்சிடுச்சு என்றாள் சுபா.
சரி தள்ளு, நான் உனக்கு கொஞ்சம் உதவி செய்றேன் என்று ரோஜா சொல்ல, அக்கா நீங்க போய் பேசிட்டு இருக்கேன்க்கா, நானே எல்லா வேலையும் முடிச்சிடுவேன் என்றாள் சுபா. ஏய் சுபா, உனக்கு உதவி செய்ய தான் நான் சீக்கிரம் வந்தேன், தள்ளு நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன். சஞ்சய் அண்ணாவும் தான் போயிட்டாரு, உனக்கு உதவிக்கு இப்ப ஆள் இல்லை, நான் பாக்குறேன்டி, உனக்கு என்ன பிரச்சனை என்றாள் ரோஜா. எனக்கு ஒரு பிரச்சனை இல்லக்கா, விருந்துக்குன்னு கூப்பிட்டு உங்களை வேலை வாங்க தான் சங்கடமா இருக்கு என்றாள் அவள். அடி வாங்குவ, பேசினது போதும், வேலையை பாரு என்று இருவரும் சேர்ந்து வேலையை பார்த்து கொண்டிருந்தனர். கொஞ்ச நேரத்தில் ஒருவர் ஒருவராக வர ஆரம்பித்தனர். அடுத்தது யமுனா வீட்டிலிருந்து கங்காவும் யமுனாவும் குடும்பத்துடன் வீட்டிற்கு வந்தனர். ஹே சுபா, அக்கா எல்லாரும் வந்துட்டாங்க பாரு என்றாள் ரோஜா. சுபா அனைவரையும் வரவேற்றாள். கங்காவின் குழந்தையை ஓடி தூக்கினாள் சுஜி. ஹாய் பாப்பா, எப்படி இருக்க என்றாள் யமுனா.
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா
என்றாள் சுஜி. நல்லா இருக்கோம், எவ்வளவு அழகா பேசுறா பாரு என்றாள் கங்கா.
இந்த தம்பியை கூட்டிட்டு போய் நான் விளையாடட்டா
என்றாள் சுஜி. தாராளமா கூட்டிட்டு போ என்றவுடன் அந்த குழந்தையை அணைத்து கூட்டிக் கொண்டு சென்றாள் சுஜி. என்னடி சுபா, எப்படி இருக்க என்றாள் யமுனா. அக்கா நான் ரொம்ப நல்லா இருக்கேங்கா, நீங்க நல்லா இருக்கீங்களா? வாங்க ஜூஸ் ஏதாவது குடிக்கிறீங்களா என்றாள் சுபா. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் சுபா என்று யமுனா சொல்ல, சரிக்கா ரொம்ப நேரம் நிக்காதீங்க, இப்படி வந்து உட்காருங்க என்று பெட்ரூமில் அழைத்து கொண்டு போய் உட்கார வைத்தாள் சுபா. கங்காக்கா இருங்க, நான் போய் உங்களுக்கு ஜூஸ் எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு இருவருக்கும் சேர்த்து கொண்டு வந்து கொடுத்தாள் சுபா. என்னப்பா எப்படி இருக்கீங்க எல்லாரும் என்று தர்மராஜ் வீராவையும் கங்காவின் கணவரையும் நலம் விசாரி. நல்லா இருக்கோம்ப்பா, நீங்க நல்லா இருக்கீங்களா என்று வீரா கேட்க, நான் நல்லா இருக்கேன். எங்க ரொம்ப நாளா வீட்டு பக்கம் ஆளையே காணும் யாரையும், ரொம்ப பிஸியா இருக்கீங்களோ? ஹோட்டல் பிஸ்னஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு என்றார் தர்மராஜ். கடவுள் புண்ணியத்திலையும் உங்க ஆசீர்வாதத்திலையும் நல்லபடியா போயிட்டு இருக்கு என்றார் கங்காவின் கணவர். சந்தோஷம்பா சந்தோஷம், இந்த வார்த்தையை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்றார் தர்மராஜ். கொஞ்ச நேரத்தில் ராஜியும் சரவணனும் வந்து, ஹே ராஜி வாடி, பார்த்து வாடி என்றாள் ரோஜா. அதான் வந்துட்டேனே, என்னத்தை பாக்குறது, உங்களை பாக்குறதுக்காக தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வரேன் என்றாள் ராஜி. வாங்கண்ணா வாங்கக்கா என்றாள் சுபா. கங்காவும் யமுனாவும் வந்து ராஜியை வரவேற்றார்கள். வந்து பெட்ரூம்ல எங்க கூட உட்காரு, அங்கெல்லாம் ஹவுஸ்ஃபுல் என்றாள் கங்கா. உங்களுக்காக தாங்க்கா இவ்வளோ கஷ்டப்பட்டு வரேன், நீங்கெல்லாம் வருவீங்க, ஜாலியாக இருக்கலாம் கொஞ்ச நேரம்னு நினச்சிட்டு வந்தேன். எங்கே உட்காரவே முடியலை, உட்கார்ந்தாலே தலையெல்லாம் சுத்துது என்று ராஜி சொல்ல, அப்படித்தான் இருக்கும், மூணு மாசம் கழிச்சு எல்லாம் சரியாயிடும் என்றாள் யமுனா.
என்னது, இன்னும் மூணு மாசம் இப்படியே தான் இருக்கணுமா என்று ராஜி கேட்க, அதான் டேப்லெட் கொடுத்துருப்பாங்கல்ல, சரியான நேரத்துக்கு போடு, எல்லாம் சரியாயிடும் என்று யமுனா சொல்ல, என்ன அனுபவம் பேசுதோ என்றாள் ரோஜா. சரி, இப்படி வந்து உட்காரடி ராஜி என்று அனைவரும் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். கோச்சிக்காதடி ராஜி, உன்னை இங்கே பார்க்கறதுனால நாங்கள் வீட்டுக்கும் வருவோம். சரி, இங்கே வந்தால் உன்னைய பார்க்கலான்னு நினைச்சோம். உனக்கு எதுவும் வாங்கிட்டு வரல, ஏதாவது சமைச்சு எடுத்துட்டு வரலான்னு நினைச்சா இங்கே எப்படி கொண்டு வர்றது? இன்னொரு நாள் சமைச்சு எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து உன்னை பார்க்குறோம் என்றாள் கங்கா. எங்கே வந்தா என்னக்கா, இதில் என்ன இருக்கு, எங்கே பார்த்தாலும் சரி, நான் ஒன்றும் உங்களை தப்பாக நினச்சிக்க மாட்டேன் என்றாள் ராஜி. ஏதாவது ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரட்டா என்றாள் ரோஜா. வேண்டாண்டி, கொஞ்சம் தண்ணி மட்டும் போதும், எது குடிச்சாலும் தான் உடனே வெளியில வந்துடுதே என்றாள் ராஜி. சரி இரு என்று சொல்லிவிட்டு அவளுக்கு தண்ணீர் எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாள் ரோஜா. என்ன ராஜி, ரொம்ப கஷ்டப்படுறியா? உன்னை நல்லா பாத்துக்கிறாருல்ல என்றாள் யமுனா. அதுக்கெல்லாம் ஒரு குறையும் இல்லைக்கா. கடவுள் என் அம்மாவை சின்ன வயசுல என்கிட்டேருந்து எடுத்துக்கிட்டாரு. ஆனால் அதே கடவுள் நான் வளர்ந்ததுக்கப்புறம் நான் இழந்த மொத்த உறவையும் இன்னைக்கு அவர் ரூபத்தில் எனக்கு கொடுத்துருக்காருக்கா. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னைய கண்ணுக்குள்ளே வச்சு தங்கமாக பார்த்துக்கிறாரு. தான் ஒரு ஆம்பளைங்கிற கர்வம் கொஞ்சம் கூட இல்லாமல் எத்தனை பேர் இருந்தாலும் என் காலை பிடிச்சு அமுத்தி விடக்கூட தயங்க மாட்டாருக்கா. என் மொத்த காதலுக்குமே உரிமைக்காரர் அவர்தானேக்கா என்றாள் ராஜி. இந்த பக்கம் சரவணனும் சஞ்சயும் மனோஜும் மூவரும் ஒருவரை ஒருவர் கிண்டல் செய்து கொண்டு கலகலப்பாக பேசிக் கொண்டிருந்தனர். என்ன மச்சான், விருந்துன்னு சொல்லி வர சொன்ன, வெறும் சாப்பாடு மட்டும்தானா, வேற எதுவும் இல்லையா என்றான் சரவணன். ராஜி முக்கியமா இல்ல உனக்கு பார்ட்டி முக்கியமா? என் தங்கச்சியை பார்த்துக்காம இப்போ உனக்கு பார்ட்டி ரொம்ப முக்கியமா என்றான் மனோஜ். இல்ல மச்சி, சாப்பாட்டுக்குன்னு கூப்பிட்டவன் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கணும்ல, இதெல்லாம் இருந்தா தானே மச்சி விருந்து. இந்த போலீஸ்காரனுக்கு ஒண்ணுமே தெரியல என்றான் சரவணன். ஏண்டா பெரியவங்க சின்னவங்க லேடிஸ் இவ்வளவு பேரையும் கூப்பிட்டு விருந்து வைக்கிறேன், இதுல எல்லாரையும் வச்சுக்கிட்டு உனக்காக பார்ட்டி வேற ரெடி பண்ணுவாங்களா? உத வாங்குவ என்றான் சஞ்சய். சும்மா கிண்டலுக்காக கேட்டேன்டா, நீ பார்ட்டி வச்சாலும் நான் கலந்துக்க மாட்டேன்டா. என் ஒய்ஃபை பார்க்கவே எனக்கு நேரம் சரியா இருக்கு. இப்போ கொஞ்ச நேரம் இங்கே இருக்கிற வரைக்கும் அவங்க அவளை பார்த்துக்குவாங்க, எனக்கு கொஞ்ச நேரம் ஃப்ரீ, அவ்வளவுதான் என்றான் சரவணன். ரொம்ப கஷ்டப்படுறியா மச்சான் என்று மனோஜ் கேட்க, செச்ச கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லடா, எல்லாமே ரசிச்சு ரசிச்சு இஷ்டப்பட்டு தான் பண்ற. அவளுக்கு வேற யாருடா இருக்கா என்னை விட்டா? நான் கடமைக்காகலாம் பண்ணல, அவளை இப்போ எனக்கு ஒரு குழந்தை மாதிரி நினைச்சுக்கிறேன். சில நேரம் நான் அவளுக்கு அம்மாவாகி போறேன். ஏதோ புதுசா ஒரு வகையான ஃபீலிங்ஸ் நல்லா இருக்குடா. லைஃப்ல யாருக்கும் இது மாதிரி எல்லாம் எதுவும் செஞ்சதில்லை. புதுசா நம்ம வாழ்க்கையில நம்ம கூடவே நமக்காக வரவங்களை நம்ம தான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறப்போ ஜாலியாக தான் மச்சி இருக்கு. குடும்பம், குட்டி, சொந்த பந்தம் இப்படி எதுவுமே இல்லாமல் அனாதையாக சுற்றிக்கிட்டு இருந்த எனக்கு எல்லாமாவும் அவ கிடைச்சிருக்காடா, அவளை பத்திரமா பார்த்துக்கணும். எனக்காக என்னோட ரத்தத்துல ஒரு உறவை அவ சுமந்துக்கிட்டு இருக்கா. அவளை நான் தானே பார்த்துக்கணும், அந்த பொறுப்பு எனக்கு தானே இருக்கு என்று மனம் நெகிழ பேசினான் சரவணன். சரிடா, சாப்பாடெல்லாம் டெய்லி நீ செஞ்சு வச்சுட்டு போக முடியுமா? செய்யறது நல்லா இருந்தா கூட ஓகே, சரியான சாப்பாடு இல்லாம ரெண்டு பேரும் எத்தனை நாளைக்கு தள்ள முடியும் என்றான் மனோஜ். இல்லடா, குழந்தை பிறக்கிற வரைக்கும் ஒரு அம்மாவை ராஜியை பார்த்துக்க வர சொல்லியிருக்கேன். என்னால் கரெக்டாக அவளை பார்த்துக்க முடியல தான், அதனால் அவளை வீட்டோட இருந்து பார்த்துக்கிற மாதிரி ஆள் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அடுத்த வாரத்துலேருந்து வந்துருவாங்க என்றான் சரவணன். சூப்பர்டா, நல்ல விஷயம் பண்ணினேன், நானே சொல்லலான்னு இருந்தேன் என்றான் மனோஜ். என்னங்க சமையல் ரெடி, எல்லாரும் சாப்பிடலாம், அண்ணா வாங்க என்று ரோஜா கூப்பிட்டாள். அக்கா எல்லாரும் வந்தா சேர்ந்து சாப்பிடலாம், நானும் சுபாவும் உங்க எல்லாருக்கும் பரிமாறுறோம், நாங்க ரெண்டு பேரும் கடைசியா சாப்பிட்டுக்கிறோம் என்றாள் ரோஜா. சரி வாங்கடா, எல்லாரும் சாப்பிடலாம், அவங்களும் பாவம் காலையிலேருந்து வேலை பார்க்குறாங்க, அவங்களையும் கஷ்டப்படுத்தக்கூடாது என்று சொல்லிவிட்டு அனைவரும் போய் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டார்கள். சந்தோஷமாக விருந்து பரிமாறினாள் சுபா. சாப்பிட்டவர்கள் வாயில் சாப்பாட்டை வைத்த உடனே ருசி பார்த்து சுபாவை பாராட்டினர். அவர்கள் சாப்பிட்டு எழுந்தவுடன், ராஜி உனக்கு என்னடி வேணும் சொல்லு, எடுத்துட்டு வந்து தரேன் என்று ரோஜா கேட்க, எனக்கு ஒன்றும் வேணாண்டி, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், பசி இல்லை என்றாள் அவள். குழந்தை சுஜியோ கங்காவின் குழந்தையுடன் சந்தோஷமாக விளையாடி கொண்டிருந்தாள். கங்காவும் யமுனாவும் சுபாவை பாராட்டி தள்ளினார்கள். பேசாம எங்களுக்கு எதுக்கு நீயும் ஒரு ஹோட்டல் திறந்துடலாம், அந்த அளவுக்கு ருசியா ஒத்தாலா சமைச்சிருக்க, செம்மையா இருக்கு என்றார்கள். ரொம்ப புகழாதீங்கக்கா, எனக்கு வெக்கமா இருக்கு என்றாள் சுபா. சரி சரி, நீயும் ரோஜாவும் உட்காருங்க, நாங்க பரிமாறுறோம் என்றாள் கங்கா. நாங்களே போட்டு சாப்பிட்டுக்கிறோங்க்கா, நீ இப்பதான் சாப்பிட்ட, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கா என்றாள் ரோஜா. சுபா வா சாப்பிடலாம் என்று ரோஜா அழைக்க, இல்லக்கா நான் இவ்வளவு நேரம் சமைச்சேல்ல, ஒரு மாதிரி இருக்கு, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், பசி இல்லை என்றாள் சுபா. ஏய் வாடி, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம் என்று சொல்லி அவர்கள் இருவரும் சாப்பிட எழுந்தார்கள். எங்கே போறீங்க ரெண்டு பேரும், வந்து இப்படி உட்காருங்க, நாங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு பரிமாறுறோம் என்று குரல் கொடுத்தான் சஞ்சய். நீங்களா? வேண்டாம், நாங்களே சாப்பிட்டுக்கிறோம், நீங்களே இப்பதானே சாப்பிட்டீங்க, அவங்க கூட உட்கார்ந்து கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருங்க என்றாள் சுபா. அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, நாங்க இப்போ உங்களுக்கு பரிமாற போறோம், நல்லா சாப்பிடு சுபா, காலையிலேருந்து வேலை பார்த்துருக்கல என்றான் மனோஜ். மனோஜ் ரோஜாவிற்கும் சஞ்சய் சுபாவிற்கும் பார்த்து பார்த்து சாப்பாட்டை பரிமாறினார்கள். சஞ்சய் வச்ச கண்ணு வாங்காமல் சுபாவையே பார்த்து கொண்டிருந்தான். என்னங்க ஏன் இப்படி பாக்குறீங்க, பக்கத்துல ஆள் இருக்கு என்பது போல் கண் சைகை காட்டினாள் சுபா. தெரியலடி, உன்னை ரசிக்கத்தான் கடவுள் இந்த கண்ணை எனக்கு படைச்சதானே தெரியல, உன்னைய பார்க்கும் அந்த நிமிடம் என் கண்கள் சிமிட்டவே மறந்துடுது, அப்படி ரசிக்கிறேன் என் பொண்டாட்டிய என்று சுபாவின் காதருகில் சென்று கிசுகிசுத்தான் சஞ்சய்.
கண்ணோடு கண் பார்த்து இருவரும் தன் காதலை பரிமாறிக்கொண்டனர். வெட்கத்தில் தலை குனிந்தாள் சுபா. டேய், என்னடா நடக்குதுங்க? நாங்களும் பக்கத்துல தான் இருக்கோம், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க என்றான் மனோஜ். டேய், அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, சாப்பாட்டை போடு ரோஜாவுக்கு என்றான் சஞ்சய் சிரித்து கொண்டே. அத்தா, நீங்க ஏன் அவங்கள பாக்குறீங்க? என்னைய பார்த்து சாப்பாடு போடுங்க. இதுக்கு தான் நீங்க பரிமாற வேண்டான்னு அப்பவே சொன்னேன் என்றாள் ரோஜா. ரொம்ப நாள் கழித்து அனைவரும் ஒன்று கூடி இந்த மாதிரி இருப்பதால் ரொம்ப சந்தோஷமான மனநிலையில் இருந்தார்கள் அனைவரும். நேரம் போனதே தெரியவில்லை. மாலை நேரம் வரை அனைவரும் பேசி சிரித்து கொண்டிருந்தார்கள். அப்போது பூ எடுத்து கொண்டு வந்து சுபா அனைவருக்கும் கொடுத்து கொண்டிருந்தாள். சுஜி குழந்தையுடன் விளையாடி கொண்டிருந்தவள் அதை கவனித்தாள்.
என்ன அப்பா நைட்டு அல்வாவும் பூவும் வர்ற கெஸ்ட்டுக்குன்னு சொன்னாங்க, அம்மா பூ கொடுத்துட்டாங்க, அல்வா கொடுக்கலையே. அப்பா எங்க மறந்துட்டாங்களோ? நம்ம போய் ஞாபகப்படுத்தலாம். தம்பி வா, அங்கே கிட்ட போகலாம்
என்று குழந்தையும் கூட்டிக் கொண்டு சஞ்சயிடம் வந்தாள் சுஜி. சஞ்சய் மனோஜ் சரவணனிடம் பேசிக் கொண்டிருந்தான்.
டாடி
என்றாள் சுஜி. என்னடா பட்டு என்றான் அவன்.
டாடி, அம்மா எல்லாருக்கும் பூ கொடுத்துட்டாங்க
என்றாள். சரிடா கொடுக்கட்டும், அதுக்கு என்ன இப்போ என்றான் அவன்.
நீங்க நைட்டு பூவும் அல்வாவும் தானே வாங்கிட்டு வந்து அம்மா கிட்ட கொடுத்தீங்க. அம்மா எல்லாருக்கும் பூ கொடுத்துட்டாங்க டேடி, ஆனா அல்வா கொடுக்கலையே. அதான் நீங்க வச்சிருக்கீங்களா, மறந்துட்டீங்களோன்னு சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் டேடி
என்று குழந்தை சொல்ல மனோஜும் சரவணனும் குபீர் என்று சிரித்தார்கள். அப்படி போகுதா கதை என்றான் சரவணன். டேய் பேசாம இருங்கடா சுஜி, அதெல்லாம் அம்மா கொடுத்துப்பா, நீ போ என்று குழந்தையை அனுப்பி வைத்தான் சஞ்சய். மச்சான் மல்லிப்பூ அல்வாவா, நடக்கட்டும் நடக்கட்டும் என்று கிண்டல் பண்ணினார்கள் இருவரும். வெட்கத்தில் முகம் சிவந்தது சஞ்சய்க்கு. என்ன செய்வது என்று அறியாமல் சிரித்து கொண்டே நின்றான் சஞ்சய். இவனுங்க முன்னாடி மானத்தை வாங்கிட்டாளே என்று நினைத்து கொண்டான் அவன். இங்கிருந்து சென்ற சுஜியோ சுபாவிடம் சென்று,
அம்மா எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுங்க
என்றாள் அவள். ஸ்வீட்டா? என்ன ஸ்வீட்டு என்றாள் சுபா.
அதான் அப்பா நைட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களே அல்வா, அதை அப்பா உங்களை எல்லாருக்கும் கொடுக்க சொன்னாங்க
என்றாள் சுஜி. ஐயோ நான் கொடுக்கறேன், நீ போடா என்று சொல்லி குழந்தையை அனுப்பி வைத்தாள் சுபா. பேசிக்கொண்டிருந்த அத்தனை பேரும் பேச்சை நிறுத்திவிட்டு சுபாவையே பார்த்தார்கள். என்ன சுபா, குழந்தைக்கு இப்படித்தான் எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கியா என்றாள் யமுனா. அக்கா நீங்க வேற, இவளை என்ன பண்றது என்று சிரித்துக்கொண்டே அந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டாள் சுபா. அனைவரும் சிரித்துக்கொண்டே இருந்தார்கள். சரி நம்ம கிளம்புவோமா என்றார் கங்காவின் கணவர். கிளம்பலாங்க என்று சொல்லிவிட்டு அவர்கள் அங்கிருந்து கிளம்ப ரெடியானார்கள்.
சுஜிக்கோ கங்காவின் பையனை அனுப்பிவிட மனமே இல்லை. அந்த அளவுக்கு அவனிடம் ஒட்டிக்கொண்டாள்.
அப்பா, தம்பி இங்கே இருக்கட்டும் சொல்லுங்கப்பா, அவன் போயிட்டான்ப்பா
என்று சுஜி அழுதாள்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் அமுத்திட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எனக்கு எப்பொழுதும் கொடுங்கள். நன்றி.